Hi hello friends, welcome to Prana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் முள்ளங்கி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து இதை லைட்டாக வந்து கலந்துக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து கலந்ததுக்கப்புறம் இதில் நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதே இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் முள்ளங்கியை தோல் சீவிட்டு ரஃபாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் வந்து நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக வந்து வதங்கி வரணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு நம்ம யூஸ்வலாக கொடுக்குற தாளிப்பு கொடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து காஞ்ச கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.